உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. நம்மளுக்கு வந்து ஒரு அண்ணா வந்து கால் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து புதுசா வந்து ரசாயன உரத்துல இருந்து இயற்கை உரத்துக்கு மாறுறோம், ரசாயன விவசாயம் நாம இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருந்தோம், இயற்கை விவசாயத்துக்கு மாறலான்ட்டு இருக்கிறேன். நான் நிறைய வந்து வீடியோஸ் பார்த்தேன், அதுல வந்து நிறைய சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு சில டவுட் எனக்கு இருக்குது அப்படின்ட்டு கேட்டிருந்தாரு. அவரு கேட்ட மிக முக்கியமான டவுட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப வந்து நிறைய வீடியோஸ் சொல்றாங்க, யூரியாவுக்கு பதிலாக ஒரு நுண்ணுயிரி உரம் இருக்குது, டிஏபி பாஸ்பேட்டுக்கு பதிலாக இன்னொரு நுண்ணுயிரி உரம் இருக்குது, பொட்டாசுக்கு பதிலாக இன்னொரு நுண்ணுயிரி உரம் இருக்குது. இதை வந்து நம்ம கொடுக்கும்போது அதே ஈல்டு வந்து நம்ம இதுல எடுக்க முடியுமா அப்படின்ட்டு வந்து அவர் கேட்டிருந்தாரு. அவர் கேட்டது வந்து கரெக்டான ஒரு விஷயம்தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா யூரியாவுக்கு பதிலானா தலைச்சத்துக்கு வந்து ஒரு நுண்ணுயிரி உரம் இருக்குது, மணிச்சத்துக்கு ஒரு நுண்ணுயிரி உரம் இருக்குது, பொட்டாசு வந்து சாம்பல் சத்துக்கு வந்து ஒரு நுண்ணுயிரி உரம் இருக்குது. மூணுக்குமே மூணு நுண்ணுயிரி உரங்கள் இருக்குது. ஆனா வந்து அதோட ரிசல்ட் வந்து இதை மட்டுமே கொடுத்தா போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பத்தாது. அதுக்கு உண்டான காரணம் என்னன்னு நான் சொல்றேன். இப்ப வந்து தலைச்சத்துக்கு வந்து நாம ரசாயனத்துல வந்து யூரியா கொடுப்போம். யூரியாவில வந்து நைட்ரஜன் வந்து அதிகமா இருக்குது, அதனால வந்து நம்ம வந்து யூரியா கொடுக்க சொல்லுவாங்க ரசாயன உரத்துல. நம்ம வந்து இயற்கை உரத்துல வந்து அசோஸ்பைரலம்னு ஒண்ணு இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா தலைச்சத்துக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நுண்ணுயிரி. இது வந்து ஒரு வகையான பாக்டீரியா. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூமியில இருக்கிற தலைச்சத்தை வந்து கிரகிச்சு கொடுக்கும். இதுதான் இது இந்த பாக்டீரியாவோட வேலை. இது வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலயே நம்ம போட்டிருப்போம், தலைச்சத்தை நிலைநிறுத்தும் பாக்டீரியா. அதாவது வந்து நம்ம பூமியில் இருக்கக்கூடிய தலைச்சத்தை வந்து நிலைநிறுத்தி எடுத்து பயிருக்கு கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இந்த பாக்டீரியா வந்து பண்ணும். இது வந்து எல்லாத்தோட தோட்டத்திலையும் ஓரளவுக்கு வந்து தலைச்சத்து வந்து கிடைச்சிரும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம ஒரு பயிர் போட்டிருப்போம், அதுல இருந்து வந்து இலைதலைகள் விழுவும், மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குப்பை சாணி குப்பை அந்த மாதிரி கொட்டுவோம், அதுல இருந்து கிடைச்சிரும். இது வந்து இந்த அசோஸ்பைரலம் வந்து நம்ம மண்ணுல இருக்கக்கூடிய தலைச்சத்தை எடுத்து பயிருக்கு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். அடுத்தது வந்து பாஸ்போ பாக்டீரியா. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மணிச்சத்தை கரைக்கும் பாக்டீரியா அப்படின்னு இதுலயே போட்டிருக்கோம். இது என்ன ரீசனுக்காக அது வந்து தலைச்சத்தை நிலைநிறுத்தும் பாக்டீரியான்னு போட்டிருந்துச்சு, இது வந்து மணிச்சத்தை கரைக்கும் பாக்டீரியான்னு போட்டிருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பாஸ்போ பாக்டீரியா கொடுக்கறதுனால மணிச்சத்து வந்து டைரக்டா உங்க பயிருக்கு கிடைக்காது. இது வந்து பாஸ்போ பாக்டீரியாவை நம்ம மண்ணுக்கு கொடுக்கறதுனால நம்ம மண்ணுல இருக்கிற மணிச்சத்தை பயிர்கள் எடுத்துக்க முடியாத நிலைமையில இருக்கிற மணிச்சத்தை வந்து கரைச்சு பயிருக்கு எடுத்து கொடுக்கிற வேலையை தான் பாக்டீரியா பண்ணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்துல வந்து மணிச்சத்து இல்லை அப்படின்னா என்ன பண்ணும்னா இது வேலை செய்யாது.
இப்ப வந்து நம்ம மணிச்சத்துக்கு உண்டான மற்ற பொருட்களை நம்ம வந்து கொடுக்கணும். ராக் பாஸ்பேட் கொடுக்கணும். பசுந்தாள் உரங்கள்ல வந்து ஒரு 20% வந்து மணிச்சத்து இருக்கும், அதை கொடுக்கணும். நம்ம வந்து இது தொழு உரம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆட்டாம்புழுக்கு கொடுக்கணும், முட்டையோடு கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம அதர் வேற ஏதாவது ஒரு பொருளை வந்து இது கொடுத்தோம்னா மட்டும்தான் இது வேலை செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மண்ணுல வந்து பயிர்கள் எடுத்துக்க முடியாத நிலைமையில மணிச்சத்து நிறைய இருந்துச்சுன்னா அதை வந்து கரைச்சு எடுத்து பயிர்களுக்கு கொடுக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா பயிர்கள் வந்து ஆரோக்கியமா விளையும். அடுத்தது வந்து பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா. இதுக்கு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ரசாயனத்துல பொட்டாஸ் கொடுப்பீங்க சாம்பல் சத்துக்காக. இது வந்து சாம்பல் சத்தை எடுத்து கொடுக்கும் பாக்டீரியா. அதாவது வந்து நம்ம காட்டுல வந்து சாம்பல் சத்து இருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த பாக்டீரியா வேலை செய்யும். நம்ம காட்டுல வந்து பயிர்கள் எடுக்க முடியாம இருக்கிற சாம்பல் சத்தை வந்து கரைச்சு பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கிற வேலையை இந்த பாக்டீரியா பண்ணும். அப்ப நம்ம வந்து தோட்டத்துல வந்து சாம்பல் சத்தே இல்லை அப்படின்னா இந்த பாக்டீரியா வேலை செய்யும்னா கண்டிப்பா வேலை செய்யாது. அதுக்கு நம்ம மாற்றா என்ன பண்ணணும்னா சாம்பல் கொடுக்கணும், உமிச்சாம்பல் கொடுக்கலாம். நம்ம பசுந்தாள் உரம் கொடுத்தீங்கன்னாவே அதுலயே வந்து பாத்தீங்கன்னா 20% வந்து சாம்பல் சத்து வந்துரும். இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவா நம்ம வேற ஏதாவது கொடுக்கணும். கொஞ்ச நாளைக்கு இவ்வளவு நாளா நம்ம வந்து ரசாயனத்துல இந்த மூணு சத்துக்களும் தனித்தனியா பிரிச்சு அல்லது ஒட்டுக்காவோ நம்ம கொடுத்துருப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னா மண்ணுல இருக்கிற நுண்ணுயிர்கள் அழிஞ்சிருக்கும். நம்ம மண்ணு வந்து மறுபடியும் அந்த சத்துக்களை மறுபடியும் மீட்டெடுக்க முடியாத நிலைமையில் இருக்கும். இப்ப வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ இதுக்குண்டான வேலையை பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பாத்தீங்கன்னா மண்ணு அதுவே ஆட்டோமேட்டிக்கா மறுபடியும் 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 எல்லா சத்துக்களையும் மீட்டு வந்து அதுவே வந்து எடுத்துக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆர்கானிக் கார்பன் சொல்லுவாங்க, அதுதான் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களுக்கு ஒரு உதாரணமான ஒண்ணு. அது வந்து பாத்தீங்கன்னா 1%க்கு ரொம்ப கீழே தான் நம்ம வந்து நம்ம கிட்ட மண்ணுல இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜுக்கு மேல இருந்தாவே மிக அற்புதமான மண் அப்படின்னு வளமான மண்ணுன்னு சொல்லுவாங்க. அது 3-4க்கெல்லாம் போயிட்டோம்னா நம்ம எந்த உரமுமே கொடுக்க தேவையில்லை, பயிர்கள் அதுவே ஆட்டோமேட்டிக்கா மேல வளர்ந்துட்டே இருக்கும். நீங்க தண்ணி மட்டும் விட்டீங்கன்னா போதும், சூரிய ஒளி கிடைச்சதுன்னா போதும். அதுக்கு 3% 4% எல்லாம் ஆர்கானிக் கார்பன் கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் மட்டும் பயிருக்கு கொடுத்தோம்னா அதுவே தன்னை மேல வந்துடும். நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை, அந்த மாதிரி ஆயிரும். அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா மண்ணுல வந்து அந்த ஆர்கானிக் கார்பனை நம்ம வந்து மேம்படுத்துறதுக்கு உண்டான வேலையை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பயிர்களுக்கு இடையில வந்து இப்போ ஒரு வாழை போடுறோம் அப்படின்னா இந்த வாழையை வெட்டி எடுத்துட்டு அடுத்தது வந்து பசுந்தாள் உரங்களை விதைக்கலாம். அப்படி இல்லைன்னா தொழு உரங்கள் கொட்டி நம்ம வந்து இது பண்ணலாம். அது அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது வந்து இலதலைகள் வந்து பக்கத்துல எங்காவது மரங்கள் வெட்டுனாங்க அப்படின்னா அதெல்லாம் கொண்டு வந்து நம்ம காட்டுல போட்டு நம்ம அந்த மண்ணை வந்து இன்னும் வளப்படுத்தலாம். இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அடுத்தடுத்த வருஷங்கள்ல வந்து இந்த உரங்களை வந்து ரேட்டை வந்து நம்ம விலையை வந்து கம்மி பண்ணி நம்ம வந்து அதுக்குண்டான செலவுகளை கம்மி பண்ணி நம்ம வந்து அற்புதமான ஈல்டு எடுக்க முடியுங்க.
இப்போ புதுசா வந்து இயற்கைக்கு மாறுறீங்க, திடீர்னு நேற்றுக்கு வரைக்கும் நம்ம வந்து ரசாயன உரங்கள் பயன்படுத்திட்டு இருந்தோம், இப்ப இன்னைக்கு வந்து நம்ம இயற்கை உரங்கள் பயன்படுத்துறோம் அப்படின்னா அது வந்து கரெக்டான உதாரணம் கிடையாது. அது அந்த மாதிரி பண்ணுனீங்கன்னா நீங்க வந்து அந்த அளவுக்கு ஈல்டு எடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சகாவியம், மீன் அமிலம், அமினோ, ஃபல்விக்கு இந்த மாதிரி இருக்கிற உரங்களையும் நீங்க வந்து இயற்கை உரங்களையும் நீங்க வந்து பயிர்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரசாயனங்களை குறைச்சுக்கணும். இப்ப இந்த வருஷம் வந்து நீங்க ஒரு 10 மூட்டை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க ரசாயனத்தை வந்து ஒரு 4 மூட்டை வச்சுட்டு மீதி 6 மூட்டைக்கு வந்து இயற்கை உரங்களை கொடுக்கணும். பஞ்சகாவியம் கொடுக்கலாம், மீனமிலம் கொடுக்கலாம், ஜீவாமிர்தம் கொடுக்கலாம், இந்த மாதிரி அமினோ அமிலம், ஃபல்விக் அமிலம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளே தயாரிச்சு நம்ம வந்து கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு 2 மூட்டை குறைச்சிட்டு அதுக்கடுத்து 3வது வருஷம் டோட்டலாவே நம்ம செயற்கை உரங்கள் நிறுத்திட்டு இயற்கை உரங்களை மட்டும் வச்சு நம்ம வந்து அற்புதமான ரிசல்ட் எடுக்க முடியுங்க. நீங்க உடனடியா மாத்துறீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலையை அதிகமா செய்யணும். இப்ப வந்து நீங்க நேற்றுக்கு வரைக்கும் ரசாயன உரங்கள் கொடுத்துருக்கோம், இன்னைக்கு வந்து நான் இயற்கை உரங்கள் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க வந்து வாழை பயிர் அப்படின்னு உதாரணத்துக்கு எடுத்துட்டா நம்ம வந்து ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா மீன் அமிலமோ பஞ்சகவியமோ அமினோ அமிலமோ ஃபல்விக் அமிலமோ ஏதாவது வந்து தெளிப்பு முறையில கொடுத்துட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம கீழே வந்து ஏதாவது தொழு உரமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டாம்புழக்க, புண்ணாக்கு இந்த மாதிரி வந்து நம்ம கீழே கொடுக்கணும். அடிக்கடி கொடுத்தோம்னா அந்த ஈல்டை நம்ம எடுக்க முடியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலையும் ரசாயன உரத்துக்கு இயற்கை உரங்கள் கொடுக்கறது செலவு அதிகமே ஆகாது. நீங்க வந்து தெரியாம வந்து அளவுக்கு அதிகமா கொடுத்தீங்கன்னா தான் செலவு அதிகமாகும். கரெக்டான வழிகாட்டுதல்ல கரெக்டா பண்ணீங்க அப்படின்னா முதல் வருஷத்திலேயே நீங்க முழுமையா ரசாயன உரத்தை நிறுத்திட்டு இயற்கை உரத்துல கொடுத்தீங்கன்னாலுமே செலவுகள் வந்து ரசாயன உரத்தை விட அதிகமா ஆகாது. நம்ம வந்து எல்லாருமே நம்ம கிட்ட கேட்கற கேள்வி என்னன்னா, நான் வந்து இயற்கையில பண்ணி நான் ஏன் வந்து குறைவான விலைக்கு விற்கணும் அப்படின்றத பத்தி நிறைய பேர் கேட்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றது என்னன்னா செலவுகளை கம்மி பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம முதல்ல வந்து சொல்றோம். நம்ம விவசாயிகளுக்கு வந்து செலவை கம்மி பண்ணி லாபத்தை அதிகம் பண்ணுங்க, அப்பதான் நம்ம வந்து விவசாயிகள் வந்து பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நீங்க வந்து ரசாயன உரத்தை குறைச்சிட்டு இயற்கை உரங்களை உபயோகப்படுத்தி செலவுகளை கம்மி பண்ணி லாபத்தை அதிகமா எடுத்து விவசாயிகள் வாழணும் அப்படின்றத எங்களோட விருப்பம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது இந்த மாதிரி உயிர் உரங்களோ அல்லது இயற்கை உரங்களோ ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலோ நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம எல்லா ஊருக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் நம்ம வந்து தெளிவுபடுத்துறோம். நீங்க வந்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல வந்து ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுங்க, அல்லது வாட்ஸ்அப்ல கேளுங்க. நம்ம வந்து அதுக்கு வந்து என்ன தீர்வு என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி நம்ம சொல்றோம்ங்க. நன்றி, வணக்கம்.